கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று இயேசு சொல்லுகிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நிலை நிற்பது அவசியம். அதுவும் முடிவு பரியந்தம் நிலை நிற்பது என்பது மிகவும் அவசியம். தேவன் நம்மை நாட்டின இடத்திலே நாம் நிலை நிற்போமாக. அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலே நிலைத்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் நமக்கென்று நிர்ணயித்த காரியங்களிலே நாம் நிலை நிற்போம். அப்படி நாம் நிலை நிற்கிற பட்சத்திலே நமக்கு விரோதமாய் சோதனைகள், போராட்டங்கள், பலவீனங்கள், உபத்திரவங்கள், துன்பங்கள் எல்லாம் நம்மை சூழ்ந்து கொள்ளலாம். ஆனால் அதன் மத்தியிலும் நீங்கள் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருங்கள். 1 தீமோத்தேயு 3:12 கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் துன்பப்படுகிற நேரத்திலே கர்த்தரிலே நீங்கள் நிலைத்திருங்கள், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களிலே நிலைத்திருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய வார்த்தையிலே நம்புங்கள், அதிலே நிலைத்திருங்கள். கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல இருப்பார்களாம். ஆகவே எல்லா காரியத்திலும் தேவன் மேல் நீங்கள் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் நீங்கள் காத்து கொள்ளுங்கள். அதையே பற்றி கொண்டிருங்கள். சோதனைகளுக்கோ வேதனைகளுக்கோ இடங்கொடாதிருங்கள். எபிரேயர் 3:14 நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்திலே பங்குள்ளவர்களாயிருப்போமாம். ஆகவே கர்த்தரை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அப்படி நாம் பற்றி கொள்ளுகிற நேரத்தில்தான் பரலோக ராஜ்யத்தை நாம் பலவந்தப்படுத்தி கொள்ள முடியும். ஆகவே தேவனுடைய வார்த்தையை மட்டும் பிடித்து அதிலே நிலைத்திருங்கள். அதை அப்படி நிலைத்திருக்கிற உங்களுக்கு தேவன் ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை தருகிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், நான் அதை முடிவு பரியந்தம் காத்துக்கொள்ளுவேன் என்று. ஆண்டவரே, உம்மிலே நான் நிலைத்திருக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிரமாணங்களின் வழி இன்னதென்று எனக்கு போதித்து நடத்தும் ஆண்டவரே, முடிவு பரியந்தம் நான் அதை வழுவாமல் காத்துக்கொள்வேன் என்று கெஞ்சி நிற்கிறார். ஆகவே இப்படி நாம் கர்த்தருடைய வார்த்தையை முடிவு பரியந்தம் காத்து நடக்கிற நீங்களும் நானும் தான் ஜெயம் கொண்டவர்கள். ஆகவே முடிவு பரியந்தம் கர்த்தருடைய கிரியைகளை கை கொண்டு இருங்கள். அப்பொழுது ஜாதிகள் மேல் ஆளுகிற அதிகாரத்தை தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருவாராம். அதை தான் வெளிப்படுத்தல் 2:26 ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்கிறவன் எவனோ அவனுக்கு நான் ஜாதிகளின் மேல் அதிகாரம் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உத்தமமாய் நடக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்களாம். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே கர்த்தரிலே நிலைத்திருங்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வாராக. ஆமென். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக என்ற வேத வார்த்தையின்படி இம்மட்டும் எங்களை ரட்சித்து பாதுகாத்து நிலைநிறுத்தின தேவன் உம்முடைய வருகை பரியந்தமும் ஆண்டவரே நாங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் உம்மிலே நிலைத்திருக்க கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. எங்களை ஒவ்வொரு நாளும் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துகிற கர்த்தர் நீர் எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் பெரிய காரியங்களை செய்யுங்க. என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி நீர் எங்களிலே நிலைத்திருக்கும் பொழுது நாங்களும் உம்மிலே நிலைத்திருந்து அநேக கனிகளை கொடுக்கத்தக்கதான பாக்கியத்தை நீர் தந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். உடைய வருகை பரியந்தம் எங்களை கைவிடாத தேவன் எங்களை நிலைநிறுத்தி ஆண்டவரே அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் பயன்படுத்துவீராக. நிறைந்த நாணல் முறிந்து போகாதபடி, மங்கி எரிகிற தீ அணைந்து போகாதபடி ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பித்து ஆண்டவரே முடிவு பரியந்தம் ஆண்டவரே சாட்சியாய் நிற்கத்தக்கதான கிருபைகளை தாங்க. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை பற்றிக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.